அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு திருநெல்வேலி திருமணத்தில் உள்ள பர்ணபாஸ் என்கின்ற ஒரு அராஜக மனிதன், அதாவது இவரை வந்து DS jaysingh வந்து இதாக போட்டிருக்கிறாரு, பிஷப்பாக கொடுத்து அவருக்கு காலால் குதிகால ஒரு மீன் மிதித்து அவரையும் கீழே தள்ளி போட்டு இன்றைக்கி சுயாதீனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சீக்கிரம் சிறையில் போய் கையை களி தின்ன போகிறார். நான் ஏற்கனவே ஒரு கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். அதாவது இவர் TDTA ல எந்த பொறுப்பு கிடையாது, TDTA ல இவர் எது கிடையாது, மெம்பரும் கிடையாது. ஆனால் எம்டி என்று சொல்லி நீதிமன்றத்தை ஏமாற்றி இருக்கிறார், உயர்கல்வித்துறை ஆணையரை ஏமாற்றி இருக்கிறார். இது ஆதாரத்தோடு எழுத்துப்பூர்வமாக பிடிபட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு பாளையங்கோட்டை கிரைம்ல வழக்கு செய்ய பதிவுபட்டிருக்கு. இது சீக்கிரத்தில் அங்கே சிறைக்கு தருவார். இது ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங், அதாவது ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட்டை உருவாக்குவது, நீதிமன்றத்தை ஏமாற்றுவது, அரசை ஏமாற்றுவது, இந்த வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ நமக்கு யார் நம்ம பழைய ட்ரெஷரர் மனோகர் அண்ணன் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க உயர்நீதிமன்றத்தில். அதில் தீர்ப்பு வந்தது. அதாவது பர்ணபாஸ் வந்து இந்த பீரியட், அதாவது கமிட்டி எல்லாம் கலைக்கப்பட்டு முடிக்கப்பட்டதுனால அடுத்தது அடுத்த ஆட்சி வரும் வரைக்கும் இவர் வந்து எந்த ஒரு பதவியோ டிரான்ஸ்ஃபரோ எதுவுமே செய்யக்கூடாது என்று ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் சுவாமிதாஸ் அவர்கள் உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அதையும் மீறி இருக்கிறார். Transfer primary school, elementary school, higher secondary school எல்லாம் டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய தவறு பாருங்க. திரும்ப திரும்ப துணிகரமான பாவத்தை செய்கிறார். ஒரு பக்கம் துணிகரமான பாவத்தை செய்கிறார். தன் வீட்டில் உள்ள வேலைக்காரிடம் அத்துமீறி நடந்து அது பெரிய நாற்றம் எடுத்து ஜ நவம்பர் இருபதாம் தேதி மதியம் ஒரு மணி என்றால் வயிற்றால பிடுங்குகிறது. இப்படிப்பட்ட சூழல அவர் வந்து நீதிமன்றத்தையும் அவமதிக்கிறார். இப்பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் உங்கள் சைடில் காட்டுறேன். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை யார் முன்னாள் ட்ரெஷரர் அவர்கள் வந்து பதிவு செய்து இருக்கிறார்கள். வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறது. இப்பொழுது இரண்டு பேரை வைத்து தூது விட்டு காம்ப்ரமைஸ் பேசுகிறாராம். ஒன்று அட்வொகேட் பாஸ்கர், அவர் யார்கிட்ட பேசுறாரு? ஜீவகுமார்கிட்ட பேசி எப்படியாவது அதை வித்ட்ரா பண்ணுங்களேன், தயவு செய்து தயவு செய்து கெஞ்சிக்கிறாராம். அவர் நீதிமன்றத்தில் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஜீவகுமார் சொல்லிட்டாராம். அடுத்தாப்புல அனீஷ், வள்ளியூர் அனீஷ்கிட்ட யார் பேசுகிறா? முல்லர், ரெவரண்ட் முல்லர் போய் கா கெஞ்சிக்கிறாராம். நான் சொல்கிறேன், அனீஷும் விட்டு கொடுக்க மாட்டார், அவர் பேர் என்ன, ஜீவகுமார் விட்டு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் இவர் செய்த துரோகத்திற்கு கணக்கு கிடையாது. தன்னை உருவாக்கினவரை ஏறி மிதித்து உதைத்தவர். என்னை போய் அந்த கூட்டத்தை பேசி சமாதானப்படுத்தி கலைத்து விடுங்கள் என்று என்னிடம் போனிலே பேசிவிட்டு பல முறை பேசினார். மதியானம் பிரஸ் மீட் வைப்பதற்கு பேசினார். அடிபட்ட பிறகு என்ற வருத்தம் தெரிவித்து பேசினார். ஆனால் பொய்கார பாவி வெளியே பொய் சொன்னார். அவ்வளவு ஐயர்மாரை வைத்துக்கொண்டு பாளையங்கோட்டை கத்தீட்ரலில் ஆண்டுடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பொய் சொன்னார். அந்த அவர் எனக்கு தெரியவே தெரியாது என்று மாய்மாலம் செய்தார். இப்படிப்பட்ட துரோகிக்கு தண்டனை அவர் நீதிபதி கொடுப்பார். ஏன்னா ஏற்கனவே இரண்டு முறை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அட்டன் பண்ணியிருக்கார். இப்போ இந்த மதுரையில் உள்ள அட்வொகேட் யார், பிரபு ராஜேந்திர ஐயா தான் இதை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் அதை கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ரெண்டு முறை நீதிமன்றத்தை ஏமாற்றி இது என்ன பண்ணியிருக்கார், நீதிமன்றத்தை கண்டெம்ட் பண்ணியிருக்கிறார். ஆனால் இது மூன்றாவது முறை. ஆகவே இவருக்கு இப்போ திருநெல்வேலி கக்கூசு கிளீன் பண்ணுறதுக்கு அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இல்லை பாளையங்கோட்டை சிக்னல் வந்து டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறதுக்கு கையில் ஒரு வட்டை கொடுத்து, ஸ்டாப் வட்டை கொடுத்து டிராஃபிக்கை கிளியர் பண்ண சொல்லுவோம் ஸ்கூல் டைமில். ஏதாவது ஒன்று அவர் நீதிபதி பலமாக கொடுக்க வேண்டும். அது ஜிஆர் சுவாமிநாதன் அவர் தான் தீர்ப்பு கொடுத்தா. அப்போ நீதிபதி, உயர் நீதிபதி மன்ற நீதிபதியை கூட மதிப்பு கொடுக்காத இந்த பர்னபாஸ் தன் கீழ் வேலை செய்கிற அத்தனைவரையும் கொத்தடிமையாய் நசுக்கி வைத்திருக்கிறார். இதில் யாரெல்லாம் பார்ட்டினா பர்ணபாஸ் ஒன்று, சுதர்சன், ரெவரண்ட் சுதர்சன், ரெவரண்ட் முல்லர், இவர்கள் இருவரும் primary and elementary school sorry primary elementary school manager, higher secondary manager. ஆகவே இவங்க மூணு பேரும் சேர்ந்து இன்றைக்கு களி தின்ன போகிறார்கள். நிச்சயமாக கர்த்தர் இதுக்கு பதிலளிப்பார். அதாவது அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்ட தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். இவ்வளோ நாளை நாங்கள் கூவிக்கிட்டே இருக்கிறோம், ஆண்டவர் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார். சீக்கிரத்தில் ஒரு முடிவு வரும். இன்னைக்கு திருச்சபை மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க, பர்னபாஸ் என்றால் காரி துப்புறாங்க. என்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு, அவர் திமுக ஒன்றிய செயலாளர், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவர். அவர் எப்படியோ இந்த ஸ்டேட்டஸில் பார்ப்பார் போல என்னுடைய வீடியோக்கெல்லாம். இப்படி இந்த அவரும் சொல்றாரு, பிஷப்னே சொல்ல, பர்னபாஸ் சொல்றாரு. இந்த பர்னபாஸுக்கு என்னங்க மானம் சூடு சொரணையே கிடையாதா? என்ன இது இப்படி மோசமான மனுஷனா இருக்கா, நீங்க இவ்வளவு கதைகளை வெளியே கொண்டாருங்க, அவன் பாட்டுக்கு அலையிறானே என்று ஒரு திமுக ஒன்றிய செயலர் தூத்துக்குடி மாவட்டத்தில் என்கிட்ட பேசுறாரு. அவங்க என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வழியா பா ஸ்டேட்டஸ் வழியா பார்க்குறாங்க போல. அவர் சொல்றாங்க, இப்படி ஒரு புற மதஸ்தர்கள் காரி துப்பக்கூடிய அளவுக்கு இந்த பர்னபாஸ்ங்கிற கொடூரன் கொடூரன் வெறும் விளங்காத மனுஷன். இவங்கிட்ட போய் நீங்க திடப்படுத்தலாம் எடுத்தீங்கன்னா இவங்கிட்ட என்ன சரக்கு இருக்கோ அதுதான் உங்களுக்கு வரும். இவன்கிட்ட என்ன இருக்கு? விபச்சார ஆவியும் வேசித்தர ஆவியும் திருடும் கொள்ளையும் இருக்குது. இதுதான் அவங்க அந்த பிள்ளைகளுக்கு இறங்கும். ஆகவே திருச்சபை மக்கள் நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. இவன் அவ்வளோ பணத்தையும் எல்லா பாஸ்டேட் உள்ள பணத்தையும் மகாராஜனர் வங்கியில் போட, இதே ஒரு பெரிய குற்ற செயல். நம்ம மூலச்சட்டத்தில் சொல்லிக்க கை பிஷப்புகள் வந்து பணம் கை கையில் உபயோகப்படுத்தக்கூடாது. அதுக்கு தான் டயோசிசன் அல அலுவலகம் இருக்குது. அதுக்கு தான் ஜனநாயகம் அடிப்படையில் கீழே இருந்து எல்லாரும் ஓட்டு போட்டு ஒரு ட்ரெஷரரை தேர்ந்தெடுக்கிறோம். ட்ரெஷரருக்கு மாத்திரம்தான் முழு அதிகாரம் இருக்கிறது. ஒரு கார் வாங்க வேண்டுமானாலும், ஒரு கட்டடம் வாங்க வேண்டுமானாலும், ஒரு விற்க வேண்டும் என்றாலும் எல்லாமே ட்ரெஷரர் தான். ட்ரெஷரர் கம் ட்ரெஷரர் தான் அவர் எல்லாமே பொறுப்பு. அப்போ இதெல்லாம் மீறுகிற இந்த பர்னபாஸுக்கு சீக்கிரத்தில் ஒரு பெரிய அடி இருக்கிறது. நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்தாலும் இவருக்கு டிஸ்குவாலிஃபைட் பண்ணுவதற்கு நாங்கள் எல்லாம் பேசி வைத்திருக்கிறோம். இவர் வந்து டிஸ்குவாலிஃபைட், அதாவது பிஷப்பை இல்லைன்னு டிஸ்மிஸ் பண்ண செய்வார். அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். ஆனால் இவர் என்னெல்லாம் இவர் கோடிக்கணக்காக சேர்த்து வைக்கிறாரு.
மெட்ராஸில் ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டாருங்க, அது நூற்றுக்கு நூறு அதுக்கு எவிடன்ஸ் இன்னும் கிடைக்கல. இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடித்து இவர் ஓய்வு பெற்ற பிறகும் இவர் மண்டையே போடு வரைக்கும் பின்தொடர்வோம். இவர் சிறைக்குள்ள வைக்காம நான் ஓய மாட்டோம் நிச்சயமா. அதாவது வதந்தியை நாங்கள் சொல்லி எல்லாம் ரெக்கார்டிக்கெல்லாம் ஆதாரத்தோடு தானே சொல்கிறோம். நீதிமன்றத்தை வயலேட் பண்ணுறாரு, TDTAவை இல்லை, அவர் மெம்பரே இல்லாமல் எம்டின்னு சொல்லி அரசையும் நீதித்துறையை ஏமாற்றுகிறாரு. அது மாத்திரமல்ல, எல்லா பணங்களையும் தானே வசூலித்து செலவு செய்கிறார். அந்த மயான மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி எவ்வளவோ எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி தொந்தரவு பண்ணி ஆசிரியர்கள் மற்றும் திருச்சபை ஏழை மக்களெல்லாம் டார்ச்சர் பண்ணி பணியாரம் செஞ்சு கொடு, முறுக்கு வித்து கொடு என்று சொல்லி பச்சையா கொச்சையா கேட்டு பிச்சை எடுக்காதவனமாக வசூலித்து கொண்டிருக்கிறார். வலுக்கட்டாயமா பைபிள் சொல்லுதுங்க, உற்ச விசரமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறது தேவன் பிரியமாய். இவங்க கட்டாயப்படுத்துறாங்க காணிக்க. இதெல்லாம் நடந்து கொடுக்கு. இது மாத்திரமல்ல, நிறைய போஸ்டிங்ஸ் போட்டிருக்கிறாரு. ஜான்ஸ் காலேஜில் போட்டிருக்கிறாரு. அதாவது நான் டீச்சிங் ஸ்டாஃப் நிறைய போட்டிருக்கிறாங்க. எஸ்எஸ்சி காலேஜில் போட்டிருக்கிறாங்க. இது என்னெல்லாம் செஞ்சிருக்காரோ எல்லாம் நாங்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். சரியான நேரம் வரும்போது கம்ப்யூட்டர் கிளிக் அப்படின்னு தூக்கி அடித்து தூக்கி வீசிடுவோம். அதுக்கு அடித்து தூக்கி வீசிடுவோம்னா மேனுவல் அல்ல, லீகலைஸ்டாக சிறைக்கு தள்ளப்பட வேண்டும். அதான் எங்கள் டார்கெட்டு. சிறைக்கு தள்ளப்பட வேண்டும். சும்மா வாய்தா போட்டு வெளியே சுத்த முடியாது. நிச்சயமாகவே உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு ஆகணும். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அவர் நீதி செய்வார். அவர் தாமதித்தாலும் காத்திரு என்று சொல்கிறார். சில நேரங்களில் தாமதிக்கும், நாம் காத்திருக்க வேண்டும். அவர் நீதி செய்யும் வரைக்கும். மனுஷன் அன்று கேட்பான், அரசன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பார், கண்டிப்பா நின்று கேட்பார். இவர் செய்த துரோகங்களுக்கும் இவர் செய்த அக்கிரமங்களுக்கும் இவர் செய்த விதி மீறல்களுக்கும் தக்க தண்டனையை நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம். இல்லை என்றால் நாங்கள் ஓய்ந்திருக்க மாட்டோம். நான் இல்லைனாலும் என்னை சார்ந்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆகவே DS jaysingh அவருக்கும் நான் சொல்கிறேன், எக்காரணத்து கொண்டும் இந்த ஆள் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். ஏற்கனவே உங்கள்கிட்ட போஸ்டிங்க்கு வீட்டில் வந்து மன்னிப்பு கேட்டு உள்ளே அங்கே தங்கி கிடந்தான்னு சொன்னாங்க. அதுக்கு எம்பிக்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்பான். யாரும் நீங்கள் மன்னிப்பு மாட்சிமை கொடுக்காதீங்க, இவன் அக்கிரமக்காரன். DS jaysingh குடும்பத்தில் பெண்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இவர் கூட இறக்கப்பட்டு விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். தண்டனை அனுபவிக்கட்டும். அக்கிரமக்காரனுக்கு ஏன் நீங்கள் பரிந்து பேச வேண்டும்? அவர் பரிந்து பேசுகிறவங்களுக்கு ஐயோ, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இப்போ யாரெல்லாம் பரிந்து பே போறீங்களோ உங்களுக்கு ஐயோ, உங்க குடும்பத்துக்கு ஐயோ தான். அக்கிரமக்காரன் கூட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அக்கிரமக்காரன் கூட கிடந்து. ஆகையினால திருச்சபை மக்கள் கவனமாக இருங்க. இந்த ஆளெல்லாம் கூப்பிட்டு welcome பண்ணாதீங்க. அன்றைக்கு திசைவள பக்கம் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனாரா, அந்த கைத்தறிகள்லாம் ஒருத்தரும் போகலைங்கிறாங்க. சாப்ளினும் இவர் மாத்திரம் தான் போனாங்களாம் எங்கேயோ திடப்படுத்தலுக்கு, திசைமலை பக்கம் குண்டல் பக்கம் ஏதோ சொன்னாங்க. கிழட்டு குதிரையாக இப்பவுமே ஆயிட்டு, ரிட்டையர்ட் ஆகிறதுக்குன்னு ஒன்றரை ரெண்டு வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே கிழட்டு குதிரை கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா கிழட்டு குதிரை ரோட்டில் அது பாட்டுக்கு நிறைய நடமாடும். ஏன்னா அதால் புரோஜனம் இல்லைன்னு. இன்னைக்கு இப்பொழுதே அவர் கூட உள்ள பார்ட்னர்ஸ் அவருக்கு செம்பு தூக்குறவங்க எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க போல, ஒத்த கட்டையா அலையுது. இன்னும் பாருங்க, ஒன்றரை ஒன்றரை ரெண்டு வருஷம் தான் ஜெயிலுக்குள்ளே கிடப்போம் பாருங்க. இது செய்கிறோமா இல்லையான்னு பாருங்க. ஆகவே திருச்சபை மக்கள் இவர் வந்தால் மரியாதை கொடுக்காதீங்க, இவருக்கு தோத்திரம் போடாதீங்க. அவ்வளவு அயோக்கிய ரஸ்கல், இவருக்கு தோத்திரம் போடாதீங்க. இவர் யாரு? ஒரு சாதாரண உபதேசியார் பையன், ஆர்ஃபனேஜில் வளர்ந்தவன். இன்னைக்கு தான் கூட படித்த ஒருத்தரையும் மதிக்க மாட்டேங்கிறான். ஆகையினால தைரியமாக இருங்க. இவர் வந்து அபிஷேகம் பெற்ற தேவனுடைய ஊழியக்காரன் சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். இவர் அபிஷேகம் பெற திருட்டு ஊழியக்காரன், குறுக்கு வழியில் வந்தவன், காலில் கையில் விழுந்து எம்பி காலில் விழுந்து அவர் DS jaysingh காலில் விழுந்து கள்ள வழியில் வந்தவன். அதனால் கர்த்தர் நீதிபரர் நீதி செய்வார். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். தொடர்ந்து நம்முடைய திருமணத்துக்காக ஜெபிங்க. ஆன்மீக அணியோடு எல்லாரும் இணைந்து கை கொடுங்க. இனி அந்த அணி இந்த அணிலாம் வேண்டாம். நம்ம ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ணுவோம் நிர்வாகத்தை. ஒரு பைசா நயா பைசா நான் தொட மாட்டேன், என்னை சார்ந்தவங்களை தொட விட மாட்டேன். ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வேலை வாய்ப்பை கட்டாயம் ஏற்படுத்துவோம். எங்கள் ஆப் வைத்திருக்கோம். அந்த ஆப் வழியாக உங்கள் சீனியாரிட்டி நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு பதவி கூட பைபாஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பத்து பர்சன்ட் ஒதுக்கி வைத்திருக்கிறோம். அதாவது மந்திரி கோட்டா போல முக்கியமான கட்டங்கள், ஏதாவது ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு ஒரு இக்கட்டாக அவங்களுக்கு மாத்திரம் ஒரு பத்து பர்சன்ட், அதையும் வெளியரங்கமாக வெளியே தெரிந்துதான், அதற்கும் பணம் வாங்காம தான், பணம் வாங்காமல் ஸ்பெஷல் கோட்டா. ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சிகள் வரலாம், அது அப்படிப்பட்டவங்களுக்கு கோட்டாவுக்காக ஒரு பத்து பர்சன்ட் அதை ஒதுக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் ஜெபிங்க, என்னோடு கூட சேர்ந்து கை கொடுங்க. ஆன்மீக அணியோடு நாம் இணைந்து செயல்படுவோம். திருச்சபை எழுந்து கட்டுவோம். திருச்சபை வளர்ந்து பெருக உதவி செய்வோம். எல்லா மாவ எல்லா ஊர்களிலும் கிராமங்களிலும் CSI ஆலயம் இல்லாத ஒரு கிராமம் கூட இருக்கக்கூடாது. ரெண்டு குடும்பம் இருந்தாலும் ஒரு ஆலயத்தை கட்டுவோம், அது வர்த்திக்கப்படும். நம்முடைய காலத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை எழுப்புதலை உருவாக்க வேண்டும். எல்லாரும் இணைந்து செயல்படுவோம். God bless you.